அப்படிங்கிறத நம்ம இங்கே வந்து இப்போ பேச போகிறோம். அவ்வளோதான். அதாவது நீங்கள் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணினாலும் அதையும் நீங்கள் சொல்லலாம், அது எப்படி செய்யணும். இப்போ அதான் ஒரு கலந்துரையாடல் தான் போக போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வானத்தில் மாடு இருக்க மாடு போடுற சாணத்தை நம்ம இந்த மாதிரி
இந்த மாதிரி குப்பை குழியில சேர்த்து
இந்த மாதிரி குப்பை குப்பை குழியில.
குப்பை குழியில போய் பார்த்தீங்கன்னா குழிக்குள்ளே கொண்டுட்டு போய் கொட்டக்கூடாது.
ம்.
சரிங்களா? என்ன செய்யறாங்கன்னா குழியை பறித்து குழிக்குள்ள சாணத்தை கொட்டணும் அப்படின்னா நம்ம நிறைய சேர்த்து வைக்கலாம், ரொம்ப நாளைக்கு இதில் உள்ள இதே இடத்த கொட்டிட்டு இருக்கலாம், இடம் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றதுனால நம்ம வந்து சாணத்தை கொண்டு போய் குழிக்குள்ளே கொட்டுறாங்க. ஆனால் அப்படி கொட்டக்கூடாதுங்க. என்னன்னா நம்ம அப்படி கொட்டி நம்ம அள்ளி குப்பை திரும்ப அள்ளும் போது உள்ள சூடு இருக்குமா?
ஆமா.
சூடு இருக்கும். சட்டியில தண்ணி ஊற்றி அந்த குப்பை குழிக்குள்ள வச்சோம்னா கொதிக்கும், அந்த அளவுக்கு சூடு இருக்கும்.
ஆமா.
சரிங்களா? என்னதுனா பச்சை சாணத்தை கொண்டுட்டு போய் செடிகளில் நேரடியாக போடும்போது சாணத்துல இருக்கிற சூடு நேரடியாக வந்து இலையினுடைய அடிப்பாகத்துல அடிக்கும். சரிங்களா? இலை வந்து சூரிய ஒளி மூலமாக ஒளிச்சேர்க்கை செஞ்சு தனக்கு தேவையான உணவை தயாரிச்சு நம்ம சொல்றோம். அதுவே அந்த இலையினுடைய மேல் பாகத்துல அடிச்சாதான் ஒளிச்சேர்க்கை செய்ய முடியும். அந்த சூடு வந்து இலையினுடைய அடிப்பாகத்தை அடிக்கும்போது மனிதருக்கு நமக்கு எப்படி சூரிய ஒளி வெப்பமா இருக்குதோ அதே மாதிரி செடிக்கும் அது வெப்பம் தான். சரிங்களா? அப்போ என்னங்க கருகி போயிடும். அப்போ சாணத்தை எப்பவுமே நம்ம பச்சை சாணம் கொண்டு செடிகளில் போட மாட்டோம். படுத்திருக்கும். மழை காலத்துல இந்த பனி காலத்துல பார்த்தீங்கன்னா நாய் எப்பவுமே காலால் குழியை பறிச்சு விட்டு அதுக்குள்ளதான் படுத்திருக்கும்.
குழி எந்திரிக்கும்.
என்னன்னு கேட்டீங்கன்னா சூட்டுக்காக.
சூடு.
அந்த குழி பறிக்கும் போது என்ன ஆகுன்னா அந்த குழியை சுத்தி இருக்கிற சூடெல்லாம் அந்த குழிக்குள்ள வரும். அப்ப நம்ம மழை பெய்யும் போதோ குளிர் அடிக்கும் போதோ நம்ம என்ன செய்வோம், கம்பளி போர்வை இதெல்லாம் இப்போ இழுத்து போத்தி நம்ம படுத்துக்குவோம். நாய்க்கு அந்த மாதிரி எந்த ஒரு வசதியும் கிடையாது. அப்போ அதை வந்து தன்னை மழையிலிருந்து பனியிலிருந்து குளிரிலிருந்து காப்பாத்திக்கிறதுக்காக குழியை பறிச்சு அதுக்குள்ள படுத்துக்குது. சுத்தி இருக்கிற சூடெல்லாம் அந்த குழிக்குள்ள வருது. கதகதப்பா நாய் படுத்துக்குது.
படுத்துக்கிறது.
சரிங்களா? அப்போ நாய்க்கு தெரியுது குழியை பறிச்சோம்னா அதுக்குள்ள சூடு வரும் அப்படின்னு. இப்ப நாம சாணத்தை குழி பறிச்சு கொண்டு போய் உள்ள கொட்டுறோம். அப்ப என்ன செய்யும்னா குழி பறிச்சு பறிக்கும் போது குழியை சுத்தி இருக்கிற சூடெல்லாம் எங்க வரும்?
சாணத்துல தான் போகும்.
சாணத்துக்குள்ளதான் வரும்.
ம்.
அந்த அந்த குழிக்குள்ளதான் இருக்கும். குழி பறிக்கும் போது குழியை சுத்தி இருக்கிற சூடெல்லாம் அந்த குழிக்குள்ளதான் இருக்கும். சாணத்தை கொண்டு போய் நம்ம அந்த குழிக்குள்ளதான், பச்சை சாணம் சூடு, குழி பறிக்கும் போது குழிக்குள்ளேயும் சூடு. சூட்டுக்குள்ள நம்ம கொண்டுட்டு போய் மறுபடியும் சூடான சாணத்தை கொட்டும் போது சாணத்துல இருக்கிற நுண்ணுயிர்கள் இறந்து போகும். சாணத்துல இருக்கிற நுண்ணுயிர்கள் இறந்து போகும்.
ம்.
அந்த நுண்ணுயிர்கள் வாழ்வதற்கு உகந்த சூழ்நிலைங்கிறது அந்த வெதுவெதுப்பான கதகதப்பான சூழ்நிலை தான்.
வெது வெதுப்பான இடத்துல. ம்.
சரிங்களா? நாம பாலை காய வச்சு நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கும்போது உரமோர ஊத்தினோம்னா என்ன ஆகும்? பிரிஞ்சு போகும். அந்த உரமோர்ல இருக்கிற நுண்ணுயிர்கள் இறந்து போகும். அப்ப பால் வீணா போகும். சரிங்களா? அப்போ நாம அதுவே பார்த்து நல்லா சில்லுன்னு ஆறி போச்சு, பச்சை தண்ணி மாதிரி ஆறி போச்சு. அப்போ ஊத்தினா உறையுமா?
அது உரையாது.
ஒரு
உறையாது. ஏன்னா வந்து அந்த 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 தட்பவெட்ப நிலையில நுண்ணுயிர்கள் டெவலப் ஆக பெருக முடியாது. அப்போ நம்ம என்ன செய்யறோம்னா பாலை காய வச்சு நல்லா கை பொறுக்கிற சூட்டில் வெது வெதுப்பா இருக்கும்போது நம்ம உரம் ஊத்துறோம். அப்ப அந்த நுண்ணுயிர்கள் பெருகுது. அந்த நுண்ணுயிர்கள் வந்து பாலை செரிச்சு தயிரா மாத்துது. சரிங்களா? அப்போ சாணத்துல இருக்கிற நுண்ணுயிர்கள் உயிர் வாழணும் அப்படின்னா நாம கொண்டுகிட்டு போய் குழிக்குள்ள போடும்போது சூட்டினால இருக்கிற சாணத்துல இருக்கிற நுண்ணுயிர்கள் இறந்து போயிடும். 2 வருஷம் 3 வருஷத்துக்கு பிறகு நாம அந்த எருவை அள்ளி கொண்டுட்டு போயிட்டு வயல்ல போடும்போது அது வெறும் மக்கு மட்டும்தான் இருக்கும், அந்த விலங்கு கழிவு மட்டும்தான் இருக்கும். அந்த மக்கை மட்டும்தான் நம்ம கொண்டு போய் வயலில் சேர்க்க முடியா இருக்கும். நுண்ணுயிர்கள் இருக்காது கண்டிப்பாக. அந்த அதில் நுண்ணுயிர்கள் அதிகம் இருக்காது. அப்போ நுண்ணுயிர்கள் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா நாம சாணத்தை குழிக்குள்ள கொட்டக்கூடாது. இந்த மாதிரி தரையில நம்ம கொட்டி வச்சு அதில் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா எருன்னு சொல்கிறோம்ல, மக்கின எருன்னு சொல்லி சொல்கிறோம். அது என்னன்னா ரொம்ப நாள் வச்சிருக்கிறது மக்கின எரு கிடையாது. தாவர கழிவும் விலங்கு கழிவும் சேர்ந்தாதான் அது நல்ல எரு. சரிங்களா? இப்போ விலங்கு கழிவுல இருக்கிற நுண்ணுயிர்கள் செரிக்கிறதுக்கு ஒரு உணவு வேணும், அதுதான் தாவர கழிவு. இந்த மாதிரி மாடு கழிக்கிற தட்டையும் கூளத்தையும் அது மேலே நம்ம சாணத்தையும் போட்டு வச்சோம் அப்படின்னா சாணத்தில் இருக்கிற நுண்ணுயிர்கள் செரிக்கிறதுக்கு அந்த கூளமும் தட்டையும் இருக்கும். அப்போ நுண்ணுயிர்கள் பெருகிக்கிட்டு இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி நம்ம குழிக்குள்ள போடாமல் மேலால போடும்போது மக்கிறது 2-3 மாசத்துலேயே மக்கிடும். நம்ம குழிக்குள்ள போடுற சாணம் எத்தனை 2 வருஷம் கழிச்சு அள்ளினாலும் சூடாக தானே இருக்குது. காலை வச்சு அள்ள முடியுதா? காலை வச்சு இறைக்க முடியாது, கையை வச்சு இறைக்க முடியுதா? முடியாது. அப்போ அந்த சூடு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த இது இருக்குல்ல நடுவில் 2 பெட்டுக்கு நடுவில் இருக்குது இல்லை, இது வந்து 3 மாசத்துக்கு முன்னாடி போட்ட பெட்டு. 3 மாசத்துல இந்த அளவுக்கு மக்கி இருக்குது. அதுக்கு அந்த பக்கம் இருக்கிறது 2 மாசம் ஆச்சு போட்டு. சரிங்களா? 2 மாசத்துல இந்த அளவுக்கு மக்கி இருக்குது. இப்போ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த கடைசியில பாருங்க மண்ணு மாதிரியே இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா 6 மாசத்துக்கு முன்னாடி போட்டது. 6 மாசத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி சாணத்தை நம்ம கொண்டு போய் தரையில கொட்டி வச்சு சாணமும் வெறும் சாணம் மட்டும் போடாமல் சாணம், மாடு கடிக்கிற கூலம் எல்லாமே போடும்போது அந்த மாதிரி நமக்கு 3 மாசத்துல வெகு சீக்கிரத்துல எருவா மக்கும். இருந்ததுன்னா தெளிக்கலாம், இல்லை நான் தண்ணி தெளிக்கிற வசதி இல்லை அப்படிங்கும்போது நீங்க அப்படியே கூட விடலாம். குழிக்குள்ள போடுறது தப்பு. சரிங்களா? சரி, இதை மட்டும் புரிஞ்சுங்க. மாதிரி தரையில கொட்டி வைக்கும்போது நமக்கு கண்டிப்பா அதே வெகு இருக்கு. அவங்க சொன்ன மாதிரி நம்ம தண்ணி விட்டா அப்படின்னா ரொம்ப நல்லது. வாய்ப்பு இருக்கும்போது தண்ணி விடும்போது என்ன நினைக்கிறாங்கன்னா மண்புழு உரம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். விவசாயம்னாலே மண்புழு உரம் அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு மைண்ட் செட் போச்சு. அப்படி கிடையாதுங்க. இயற்கை விவசாயம் பண்றேன்னு சொல்லிக்கிட்டு நம்ம மண்புழு உரம் வாங்கி போட்டோம் அப்படின்னா அதுவே ஒரு தப்பு தான். ஏன்னு கேட்டீங்கன்னா இயற்கை முறையில் விவசாயம் பண்றோம் அப்படிங்கும்போது மண்புழு நம்ம மண்ணிலேயே இருக்கணும். மண்புழுங்கிறது நம்ம மண்புழு உரங்கிறது என்னது? மண்புழுனுடைய கழிவு, அவ்வளவுதான். அப்போ மண்புழு நம்ம மண்ணில் இருந்தது அப்படின்னா அதனுடைய கழிவு நம்ம மண்ணிலே தான் இருக்கு. அப்போ நம்ம தனியாக மண்புழு உரம் வாங்கி போட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ வந்து நிறைய பேர் இந்த பணம் கட்டுறதுக்காக பொருள் கட்டுறதுக்காக மண்புழு உரம் மண்புழு உரம் விற்கிறாங்க. அவங்கள நான் தப்பு சொல்லலை. அதாவது ரசாயன உரம் விற்கிறதுக்கு இவங்க மண்புழு விற்கிறது தப்பு கிடையாது. ஆனால் இயற்கை விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம மண்ணில் மண்புழு இருக்கணும். அப்போ மண்புழு இருக்கிற அளவுக்கு நம்ம மண்ணை நம்ம வளப்படுத்தணும். சரிங்களா? சரி, இந்த பக்கம் காடுங்கிறது அடர்த்தியாக இருக்கணும். சரிங்களா? சூரிய ஒளி நேரடியாக மண்ணில் படாத அளவுக்கு இருக்கணும். அதுதான் ஒரு காடுங்கிறது. சரியா? இப்போ இங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நம்ம வச்சது, எதுவுமே நம்ம வளர்க்கல, எதுவுமே வெட்டல. வானகத்தில் ஆரம்பத்துலேருந்து இங்கே எப்படி இதெல்லாம் வந்தது அப்படின்னா காட்டின் மூலமாகவும் நம்ம மனிதர்கள் மட்டும்தான் விவசாயம் பண்ணுறோமான்னு கேட்டால் கிடையாது. நாம் வந்து இயற்கையை அழிக்கிறோம். இப்போ காட்டின் மூலமாகவும் பறவைகள் மூலமாகவும் விலங்குகள் மூலமாகவும் இங்கே வானகத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மரங்கள் முளைச்சிருக்கு. சந்தன மரம்லாம் வச்சு வளர்க்குறது ரொம்ப என்னதான் நம்ம தங்க தங்கமாக வச்சு வளர்த்தாலும் வளர்த்துட்டு ரொம்ப சிரமப்படுவாங்க. சரிங்களா? இப்போ வானகத்தில் சின்னது பெருசுமா 17க்கும் மேற்பட்ட சந்தன மரங்கள் இருக்குது. எதுவுமே நம்ம வச்சதான்னு கேட்டால் கிடையாது, எல்லாமே தானாக வளர்ந்தது. பறவைகள் வந்து இந்த சந்தன மரத்தை பழத்தை சாப்பிட்டுட்டு வந்து நம்ம மரத்தை இளைப்பாறதுக்காக உட்காருது. இந்த வேளா மரத்தில் உட்கார்ந்த பறவை போட்ட எச்சத்தில் முளைச்சது தான் அந்த சந்தனம். இந்த ஒரு மரமுமே நாம வந்து வச்சு வளர்க்கறதை விட.
மணப்பாறை இந்த சுத்து வட்டாரத்துக்கு மட்டும்தான் இது நாட்டு மாடு.
அத்திக்கொம்பு, கனாபுரம்.